மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா பார்க்க போறோம்னா, இந்த ராஜேஸ்வரி அனுப்பின ஆளு சிக்கிட்டாங்க நம்ம விஜய் கிட்ட. ஆனா இருந்தாலுமே இந்த ராஜேஸ்வரி சிக்கியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா வரப்போற எபிசோட்ல இந்த ராஜ ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நீ வந்துட்டு மயங்கி கீழே விழுற மாதிரி இரு, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உன்னை கூட்டிட்டு வருவாங்க, அந்த ஒரு தருணத்துல நீ எப்படியாச்சும் வந்துட்டு மல்லியை கொன்றுடு அப்படின்னு தாங்க ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம விஜய் கண்டுபிடிச்சிட்டு அடி இந்த டிரைவரை பொழக்க போறாங்க. இவ்வளோ உனக்கு கொழுப்பு இருந்தா நீ வந்துட்டு என் பொண்டாட்டி மல்லியவே கொல்றது பாப்ப, இந்த இதில் ராஜேஸ்வரி பாஸ்ன்னு வேற அவன் நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்க, கண்டிப்பா உங்களை வந்துட்டுனா கோர்ட்டில் நிப்பாட்ட போறேன் கேஸ் கொடுத்து அப்படின்னு நம்ம விஜய் வந்துட்டு அடிச்சு அடியில மொத்த உண்மையுமே கக்குறாங்க. சார் என்னை மன்னிச்சிருங்க, பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், மற்றபடி வந்துட்டு உங்களை கொல்லணுன்ற எண்ணமே எனக்கு கிடையாது அப்படின்னு எல்லாம் ஒரு உண்மையுமே சொல்லிட்டு தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மல்லிக்கு வந்துட்டு பயங்கர கோபம். என்னங்க நம்ம வந்துட்டு சேர்ந்து வாழ்றது உங்கள் அக்காவுக்கு பிடிக்கவே இல்லை, அவங்களுடைய விஷயத்துக்கு நம்ம போயிருக்குங்களா, இல்லை இல்லை அப்புறம் எதுக்கு நம்மளை வந்துட்டு இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக நம்ம மல்லி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு வந்துட்டு பயங்கர கோவங்க. எவ்வளோ தைரியம் தான் எங்கள் அக்கா கேடு கட்ட வேலை பண்ணியிருப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி உன்னை வந்துட்டு கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னை என்னை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு என்ன நிச்சயம், இவங்களை வந்துட்டு இப்படியே விட்டுங்களான்னு கண்டிப்பாக வந்துட்டு நம்மளை சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்க. இதுக்கான முடிவை வந்துட்டு நான் இன்றைக்கே கட்டுறேன். ஆரம்பத்தில் என்கிட்ட இருக்கிற ஆடம்பர வாழ்க்கையை வந்துட்டு பிடுங்கினாங்க, அதுக்கப்புறம் என் மேலே வந்துட்டு இல்லாத பொருளத்தை சொல்லி என் மேலே வந்துட்டு கேஸ் கொடுத்து என்னோட நிம்மதியை வந்துட்டு கெடுத்தாங்க. இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, வெண்பாவனியும் அதையும் என்கிட்ட இருந்து பிரித்து எடுத்துக்க பார்க்குறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான முடிவை நான் இன்னைக்கு கட்டியே திருவனு நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே ஆக்ரோஷமான முடிவுக்கு போக போகிறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரோட சதி திட்டம் எல்லாமே சுக்கு நூறாக நம்ம விஜய் உடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் கிட்டேருந்து இவ்வளோ நாளாக ஏமாற்றி வச்சுட்டு இருந்த அந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம விஜய் இன்னைக்கு கக்க போகிறாங்க. இது வரைக்கும் அக்கான்ற ஒரு உறவு வந்துட்டு நம்ம விஜயோட ஒரு மனசுக்குள்ள ஈரத்தன்மையை ஒட்டிட்டு இருந்துச்சு. ஆனால் இதுக்கு மேலே எப்போ நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்துச்சோ எனக்கு அக்காவும் இல்லை அவர் கோட்டையும் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போக போகிறாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.